வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் ஒரு இன்பமான அதிர்ச்சியான ஒரு செய்தி, நல்ல ஒரு சந்தோஷமானது தான். என் தங்கச்சிகளுக்கு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. அண்ணன் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்படுறாரு, யூடியூப்பில் இருக்கிறாரு, நல்ல டேலண்ட் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் வாய்ப்பு, சரியான வாய்ப்பு கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருந்தார். ஆளும் பார்க்கறதுக்கு ரஜினி மாதிரி இருக்கிறாரு, ஆனால் வாய்ப்பே கிடைக்காம இந்த மீடியாவுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு சினிமாவோ சின்ன திரையோ வெள்ளித்திரையிலையோ நடிச்சிருந்தா அவர் இந்நேரம் ஒரு டாப் லெவலில் வந்திருப்பார். ஜிபி முத்து கூட <clears throat> ஒன்றுமே விவரம் தெரியாதவர், அவர் போய் குக்கு வித்து கோமாளி பிக் பாஸ்ன்னு போயிட்டு வந்துட்டாரு. நம்ம அண்ணன் என்ன ஏன் இப்படியே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஏக்கத்திலையும் தவிப்புலையும் இருந்தீங்க. உங்கள் தவிப்புக்கு தீனி போடுற மாதிரி ஒரு இன்பமான ஒரு செய்தி இப்போ வந்திருக்கு. அதை நேத்தே எல்லாம் பேசி முடிச்சாச்சு. இன்னைக்கு அதாவது மல்டி மீடியா ப்ரொடக்ஷன் தேடை மூவிஸ் அப்படிங்கிற கம்பெனி சேலத்திலேருந்து எங்களுக்கு வந்து அழைப்பு விட்டுருக்காங்க. நானும் சூர்யாவும் கிளம்புறோம். ஒரு குறும்படம், அதாவது 2-3 ஷார்ட் ஃபிலிமும் எடுக்க போகிறாங்க அவங்க. இந்த இப்போ சமீபத்தில் வந்து நம்ம இவர் கருப்பு டைரக்டருடைய யாரு புருஷன் அப்படிங்கிற ஒரு அந்த சீரியலு இப்போ நாங்கள் நடித்த அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ரிலீஸ் ஆகி அதை பார்த்துருந்துருக்கிறாரு. பார்த்துட்டு உங்களுக்கு இவ்வளோ திறமை இருந்திருக்கு, நீங்கள் ஏங்க இன்னும் வந்துக்கிட்டு மீடியாவுக்குள்ளே வந்து இப்படியே லைவ் போட்டுக்கிட்டும் ஒரு குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு கிடக்குறீங்க, வாங்க உங்களுக்குங்கிற ஒரு பிளாட்ஃபார்மை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இன்னைக்கு நாங்கள் அக்ரிமெண்ட் போடுறதுக்காக நாங்கள் கிளம்புறோம். நானும் சூர்யாவும் கிளம்புறோம். ஆடிஷன் முடிச்சுட்டு அப்படியே ஷூட்டு ஏற்காட்டில் 3 நாளைக்கு ஷூட் நடக்குது. சரியா? ஆடிஷனுங்கிறது ஒரு பேருக்கு தான். உங்களுக்கு உங்கள் நடிப்பு திறமைகளையெல்லாம் நாங்கள் நேர்லேயே பார்த்தாச்சு. நீங்கள் வந்து வீடியோக்களில் போடுறது, உங்கள் லைவு, உங்கள் ஷார்ட்ஸு, ரீல்ஸு, இன்ஸ்டா வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இந்த வாய்ப்பை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பேருக்கு நான் எங்கள்கிட்ட பேசுனது அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். வாங்க டைரெக்டாக நீங்கள் டைரக்டர்கிட்ட பேசுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு சில சீன்ஸ் கொடுப்பாங்க, அதை நடித்து காட்டுங்க. ஓகே அப்படின்னா ஓகே, 99% ஓகே ஆகும். 1% ஒரு பேருக்கு ஒரு ஆடிஷனுங்கிறது வச்சு, ஏன்னா வந்து அவங்க ப்ரொடியூசர் கேட்பாராம், எப்போ எதுக்காக வந்து டைரெக்டாக வந்து இவங்களை எடுத்தீங்க, ஏதாவது ஆடிஷன் வச்சிங்களா, அப்புறம் நாளைக்கு எல்லாமே பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் கேமராமேனு அப்புறம் இன்னும் வந்து செட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு, ஏன்னா ஒரு ஷூட்டுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஷூட் போகிறதுக்கு முன்னால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கூப்பிடுவாங்க ஆர்டிஸ்ட்டை. நம்ம போய் அந்த இடத்துல நடிக்க தெரியாமல் சொதப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு உண்டான அந்த வாய்ப்பும் போயிடும், அவங்களுக்கும் வந்து வீண் பணச்செலவு, வீண் விரயம், நேரம் எல்லாமே. அதனால் ஒரு ஆடிஷன் அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட்டு உங்களுக்காக வைக்கிறோம். நீங்கள் அதில் வந்து ஒரு ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் கூட போதும், உங்களுடைய முகத்தை காட்டினாலே போதும், அதுக்கே வந்து நிறைய ஆடியன்ஸ் வருவாங்க. சூர்யாவுக்கும் உங்களுக்கும் இந்த வாய்ப்பை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இப்போ இந்த பழைய பஞ்சாங்கத்தை எல்லாம் தூக்கி ஓரமாக போடுவோம். சுமி விஷயத்தையெல்லாம் இனிமேல் நாங்கள் பேச போகிறதில்ல. எங்களுக்குன்னு சொல்லி நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி இனிமேல் சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ இல்லை சினி ஃபீல்டுக்குள்ளேயோ இல்லை ஷார்ட் ஃபிலிம் அந்த மாதிரி போய் நடித்து எங்கள் திறமையவும் எங்களையும் வளர்த்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு நாங்கள் 2 பேரும் ஒற்றுமையாக கைகோர்த்துட்டோம். இனிமேல் யாரை பற்றி நானும் சூர்யா கிட்ட சொல்லிட்டேன், சுமி ஏதாவது பேசினாலும் நீ கண்டுக்கிறாத, நீயும் எதுவும் பேசாத, நம்ம அடுத்தடுத்து என்ன அடுத்த கட்ட முயற்சிக்கு போகணும், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். சும்மா இங்கேயே உட்காந்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்கக்கூடாதுப்பா, நான் எனக்கு நீ ப்ராமிஸ் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதனால் அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நாங்கள் போகிற பாதை சிங்க பாதை கிடையாது, சினிமா பாதை. சினிமாவு தான் எங்களுடைய முழு முயற்சி. அடுத்த டார்கெட்டு இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக சென்னைக்கு போகிறோம். சென்னையிலையும் போய் சில ஆடிஷனில் கலந்துக்கிட்டு பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிளான். ஏன்னா பல பேர் எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, எதுக்கு இன்னும் வந்து உட்காந்துக்கிட்டு தினம் உங்கள் குடும்ப விஷயத்தையே பேசிக்கிட்டு எங்களுக்கே ஒரு மாதிரி சங்கடமாக சல்லையாக இருக்குது. பார்க்குற எங்களுக்கே மன உளைச்சல்னா அதில் வந்து குடும்ப தலைவனாக இந்த குடும்பத்தை வழிநடத்தி போகிற உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் தான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறீங்க. இப்போ அடிக்கடி வேற லைவில் அழுகுறீங்க. பல பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து சும்மா முன்னாலேலாம் அழுக மாட்டீங்க, என்னைக்காவது ஒரு நாள் அத்தி பூத்தா மாதிரி அழுவீங்க. ஆனால் இப்போ என்னடான்னா எதுக்கெடுத்தாலும் எமோஷனல் ஆயிடுறீங்க. எவனாவது உங்களை வந்து டென்ஷனில் வந்து உங்களை கத்த விட்டு கதற விட்டுறாங்க. பேடு கமெண்ட் போடுறவன் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். முன்னால் அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி அவனுக்கு நீங்கள் வந்து கவுண்டர் கொடுத்து ட்ரோல் பண்ணி நீங்கள் அவனை பீட் அடித்து பெரிய ஆளாகி காட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களையே ஒரு 3/4 மணி நேரத்தை லைவை கட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு உங்களை டிப்ரெஷன் ஆக்கியிருக்காங்கன்னா அப்போ அவங்க எந்த அளவுக்கு உங்களை ஆக்கிரமிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் விடக்கூடாது. உங்களுக்குன்னு சொல்லி உங்கள் பாணியில் அவங்களுக்கு பதிலடியை கொடுங்க. இல்லையா பேசாமல் சினி ஃபீல்டு இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு லைவெல்லாம் குறைச்சிக்கோங்க. வாரத்துக்கு வந்து நீங்கள் 7 நாளும் கரெக்டாக அந்த 6 மணிக்கு வர்றீங்க, நைட்டு 10 மணிக்கு லைவ் வர்றீங்க. இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் சனி ஞாயிறு மாத்திரம் வாங்க, நாங்கள் உங்களை பார்க்குறதுக்கு ரெடி. தினம் வந்து நீங்கள் வர்றதும் உங்களை அவங்க பேடு கமெண்ட்டை போட்டு உங்களை கழுவி ஊற்றுறதும் இதனால நீங்கள் டிப்ரெஷன் ஆகி அழுகிறதும், இதே இந்த சுமி சூர்யா பிரச்சனையில் எங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்குமா, எங்கள் அம்மா தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து தெய்வமாக இருந்து என்னை காப்பாற்றுறாங்க, எங்கள் அம்மா இருந்திருந்தால் பணம் பொருளுக்கு ஆசைப்பட்டிருக்காது, எனக்குன்னு சொல்லி அவங்க தான் ஒரு பாசத்தை காட்டின ஒரு தாய் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அது இல்லாத வருத்தத்தை உங்கள் முகத்தில் தெரியுது. தாயை இழந்த தவிப்பு உங்கள் முகத்தில் தெரியுது. அதனால் கொஞ்சம் டிப்ரெஷனை குறைங்க, உங்கள் மைண்டை வந்து வேறு மாதிரி டைவெர்ட் பண்ணிட்டு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நான் இனிமேல் சுமி விஷயத்தில் தலையிட போகிறது கிடையாது. அவங்களுக்கு யார் ஏசி வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை ஓசியில் வாங்கி கொடுத்தாலும் சரி, எனக்கு தேவையில்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவனாக நடக்கிறதுக்கு தான் எல்லா முயற்சியும் எடுத்தேன். அதே மாதிரி பணமும் கொடுத்தேன். நான் கொடுத்த பணத்தை என்கிட்டே வாங்கிட்டு அந்த பையன் எவனோ, அந்த பையன் பேர் என்ன, 25 ஏதோ துபாய் காசா ஏதோ ஒரு இது தினார், அந்த தினாருடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமாமா? 580 ரூபாயாம். 2 தடவை 25 தினார் 25 தினார் போட்டிருக்கேன். அதுக்குடைய வேலிசனே மொத்தத்துக்கே 1200 ரூபா தானா. எனக்கு வாட்ஸ்அப்பில் நேற்று அதே துபாயில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டாங்க. அண்ணே நீங்கள் போய் நீங்கள் உங்கள் சுமி வீட்டுக்கு போய் ஒரு லைவ் போட்டப்போ உங்களுக்கு அவர் போட்டார் பார்த்தீங்களா, அந்த அவர் பேர் ஏதோ பாகரா பாசரா ஏதோ ஒரு பேர், அது தெரியலை எனக்கு. அவர் வந்து போட்ட பணத்தோட மதிப்பே மொத்தத்துக்கே 1100 ரூபாயோ 1200 ரூபாயோ தானே. இவங்க என்னமோ உட்காந்துக்கிட்டு 10,000 கொடுத்துட்டேன், 20,000 ரூபா கொடுத்துட்டேன், அது ஏன் காசு? அன்னைக்கு ஒரே நாளில் நான் 50,000 ரூபா வசூல் பண்ணிட்டேன். நான் இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு கதை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கு சுமி. நான் என்ன சொல்கிறேன், அப்படியே வந்தாலும் அந்த காசை நான் என்ன பண்ணுவேன்? அந்த காசு வந்ததே 1200 ரூபா தான். அந்த ரூபா அந்த துபாய் மதிப்புக்கு 25ங்கிறது வந்து அவ்வளவுதான். ஏன்னா சூப்பர் சாட்டில் வந்து அதிகமான பணம் போட்டால் ஒரு 1000 ரூபா போட்டால் அது மெதுவாக நகண்டுக்கிட்டே போய் க்ளோஸ் ஆகும். ஆனால் அவர் போட்ட காசு $25ங்கிறது ஒரு நிமிஷம் கூட நிற்கலை, சல்லுன்னு இறங்கிருச்சு. அப்போ 580 ரூபா தான் அவர் போட்டது, கரெக்டு தான் அவங்க சொன்னதும். நானும் போய் என்னுடைய அக்கௌண்ட்லையும் செக் பண்ணிட்டேன், ஒய்டி ஸ்டுடியோவில் போய் அதுலேயும் செக் பண்ணி பார்த்துட்டேன். அந்த காசு வந்து அமௌண்ட் ஏறின அமௌண்ட் வந்து 1200 ரூபா தான் ஏறி இருக்கு. ஸோ வந்து நான் யாரு காசையும் நான் சாப்பிடல. வேணும்னா அந்த 1200 ரூபாய்க்கு பதிலாக 2500 ரூபா, 5000 ரூபாயா கூட நான் உனக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன். தேவையில்லாமல் என்னை மீடியாவில் உட்காந்து கேவலப்படுத்துறது, எவனாவது ஒருத்தன் ஏதாவது கமாண்டு போட்டானா அதை எடுத்து பின் பண்ணுறது, எவனாவது என்னைய செருப்படி செருப்படி, இந்த ஒருத்தன் எவனோ நிஞ்சா பாய்ஸுங்கிறவன் நேற்று தேவையில்லாமல் என் பேரை போட்டு செருப்படி செருப்படி செருப்படின்னு போட்டிருக்கான். அதை நல்ல பொம்பளையா இருந்தா கட்டின பொண்டாட்டி ஒரு புருஷன் அப்படி ஒருத்தன் அவமானப்படுத்துறானே அசிங்கப்படுத்துறானே, இதை நம்ம மீடியாவுக்குள்ள போடலாமா அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுவிட்டு அதை எடுத்து பின் பண்ணி என்னைய கேவலப்படுத்துறதுல இவ நல்லதா குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கா, சந்தோஷப்படுறானா, அப்ப இவ எப்படி ஒரு பொண்டாட்டியா இருக்க முடியும்? நான் வந்து இன்னும் பல அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட சொல்லுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போதானே ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு. இவ்வளவு நாள் நடந்த சண்டைகள்லாம் வேற. என்னதான் இருந்தாலும் என் மனைவி என் மனைவின்னு சொல்லிட்டு நானும் அனுசரித்து எவ்வளவுதான், ஏன்னா சூர்யாவே நீ திட்டுற, கட்டின பொண்டாட்டி நம்மளை திட்டிட்டு போட்டுன்னு சொல்லி தான் நானும் அசால்ட்டாக விட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனி அப்படி விட போகிறது கிடையாது. இனி என் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா இந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி நீங்களே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் ஏன் என் குடும்பத்தை விட்டு விலகுனேன், ஏன் அதனுடைய பின்னணி என்ன, எதுக்காக மாமா வந்து இன்னும் வந்து சூர்யா கூட பரவாயில்ல, இவ்வளவு அடி மிதி வாங்கினாலும் மூக்கு உடப்பட்டாலும் கொட்டையை நசுக்குனாலும் இன்னும் எதுனாலும் மண்டை உட வாங்கினாலும் அவளும் ஏன் வந்து இவரை விட்டு போக மாட்டேங்கிறாங்க, இவர் ஏன் வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு தாண்டி இன்னும் சூர்யா விட்டு போக மாட்டேங்கிறாங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி சுமி கூட நான் ஏன் எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் போய் சேர மாட்டேங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எல்லாமே உங்கள் மாமாவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் வந்து ஒரு காரணம் இல்லாமல் யாரை விட்டு விலக மாட்டேன். கட்டின பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பத்தை விட்டே விலகி ஒரு மனுஷன் 6 வருஷமா வாழ்றான்னா எவன் எவன் இருப்பேன் அப்படி அவனுக்கு? அதாவது நீங்கள் நினைக்கிப்பீங்க, உங்களுக்கு வந்து அவள் ஏதோ பண்ணிட்டா, அவளுடைய ஏதோ ஒரு வசியம் இருந்தனாலேயோ இல்லை செய்வனாலேயோ இல்லை அவ உங்களை மயக்கி வச்சிருக்கா, உங்களை கிறக்கி வச்சிருக்கா, அதெல்லாம் கிடையாது. ஒன்லி அங்கே கிடைக்காத அன்பு பாசம் முழுக்க முழுக்க எனக்கு இங்கே கிடைச்சதுனால தான் இங்கே வந்தேன். எனக்கு சில நம்பிக்கை துரோகங்கள் இவளை விட அவள் நிறையா பண்ணதுனால தான் அவள் பக்கம் போகாமல் நான் இங்கேயே இருக்கேன். இது வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு ஒரு நாளைக்கு வரும். நான் சொல்லுவேன், நான் வந்து என்னைய வந்து நான் நல்லவன்லாம் சொல்லிக்கிட்டதே கிடையாது. உடனே சுமி வரும், இவர் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, இவர் எவ்வளோ மோசமான ஆள் தெரியுமான்னு சொல்லி என்னைய பற்றி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. நான் சொல்கிறேன், நான் கெட்டவன் தான், நான் நல்லவன் கிடையாது. ஆனால் கெட்டவன் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாலே திருந்திட்டேன், நான் நல்லவனா மாறி பல வருஷம் ஆச்சு. அதே மாதிரி தான் இவளும் ஏதோ முன்னால் பல தவறுகள் நடந்திருந்தாலும் என் கூட வந்ததுக்கப்புறம் எனக்குன்னு சொல்லி வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டு என் கூட ஒற்றுமையாக எவ்வளோதான் அடிதடி சண்டை வந்தாலும் கட்டி உருண்டாலும் எங்களுக்குள்ளே நாங்கள் அனுசரித்து போகிறதுக்கு காரணம் எங்கள் ரெண்டு பேருமே நாங்கள் ஒரு காலத்தில் தவறு பண்ணாலும் திருந்தி வாழ்கிறோங்கிற அந்த பேரோட வாழ்கிறோம். ஆனால் சில ஜென்மங்கள் தவறையும் பண்ணிட்டு எல்லாத்தையும் காட்டுறதெல்லாம் காட்டிட்டு நான் தவறே பண்ணலை, அதெல்லாம் கிராபிக்ஸு, அதெல்லாம் கட்டிங்கு ஒட்டிங்குன்னு சொல்லி இன்னமும் நடிச்சுக்கிட்டு இவ்வளோத்துக்கும் அவங்க மானத்தை நம்ம காப்பாற்றிருக்கோம். ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கே தெரியும். பெட்ரோல் பிச்சை அந்த செட்டப் கிளவி இருந்தப்ப அதே கிளவி ஒரு ஆளை விட்டு அனுப்பி சில வேலைகளை எல்லாம் பண்ணுச்சு. அப்போ கூட வந்து இந்த அம்மா 10 பவுன் நகையை கொடு, நான் உனக்கு அதை காட்டுறேன் இதை காட்டுறேன்னு சொன்ன விஷயங்கள்லாம் என் காதுக்கு வந்து நானும் அந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் எல்லாம் நானும் பார்த்தேன். இவளே இவளுக்கு அனுப்புனதை நான் கேட்குறேன், சூர்யா கிட்ட வந்து அந்த படங்கள் இருக்கு, அவ சுமியுடைய படங்கள் இருக்கும்போது அதை வந்து நான் பார்க்காம இருந்திருப்பேனா? கொஞ்சம் யோசிக்கணும். எனக்கு அது தெரியாமல் இருந்திருக்குமா? எல்லாமே நானும் பார்த்து அப்படியா சரி என்ன இருந்தாலும் நம்ம குடும்பம், நம்ம மானத்தை நம்மளே, நம்ம அவங்கள சுமியை அசிங்கப்படுத்தினா அந்த அசிங்கம் எனக்கும் தான் அப்படின்னு சொல்லித்தான் அவங்க மானத்தை நான் காப்பாற்றி அவங்க ஒரு காலத்தில் அந்த விஷயங்கள் நடந்தப்ப இந்த செட்டப் கிழவி இருந்து இந்த துபாய் மேட்டர்லாம் ஓடிக்கிட்டு இருந்தப்ப நான் தான் அவங்க மான மரியாதையை காப்பாற்றி தற்கொலை முயற்சியிலிருந்து காப்பாற்றி அவங்க அழுது கண்ணீர் விட்டு எப்படி அது அந்த விஷயம் நடந்ததுக்குள்ளேயே அதுக்கடுத்து என் பையன் விஷயம் வேற, பாண்டிச்சேரி இந்த கேஸ் சம்பந்தமா அதுலேயும் அவங்க ரொம்ப உடஞ்சு போயிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் நன்றி மறந்துட்டாங்க சுமி. நான் அந்த நேரம் நானும் சூர்யாவும் சேர்ந்து தான் அவங்களுக்கு ஆறுதலை கொடுத்து அவங்கள போகிற வழி பூரா பாண்டிச்சேரிக்கு இங்கேருந்து கூட்டு போகும்போது காரில் பின்னால் தலானி போட்டு அவங்கள படுக்க வச்சு போகிற வழியில பூரா அவங்களுக்கு சாப்பாடு கூட ஆகாரம் இறங்கலை, பிரியாணி இருந்தால் கூட தின்னா கூட வாந்தி எடுத்தாங்க. அந்த நேரம் லிக்யூடு சாப்பாடாக ட்ரிங்க்ஸாக வாங்கி கொடுத்து, லிக்யூட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னா நீங்கள் உடனே சரக்குன்றாதீங்க, இளநீர், அப்புறம் வந்து இன்னும் வந்து இந்த பல்பி அரைஞ்சு, அப்புறம் வந்து ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு, வயிற்று புண்ணாக இருக்கும் சாப்பிடுன்னு சொல்லி எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து காமெடி பண்ணி சூர்யா அவங்கள சிரிக்க வச்சு என்ன சுமி வா சுமி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து அவங்க பிள்ளை விஷயத்துலையும் என் பிள்ளை விஷயத்துலையும் என் கூட சென்னை கோர்ட்டுக்கு அலைஞ்சு அதனால சூர்யாவுக்கு நீர்க்கடுப்பு ஏற்பட்டு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆகி எவ்வளவோ கஷ்ட நஷ்டம் எல்லாமே எல்லாத்தையும் சமாளித்து பீரியடு கூட ஆனா அந்த டயத்தில் கூட அந்த அந்த வயிற்று வலியோட வயிறு சூட்டு கடுப்போட கூட என் கூட வந்து எனக்காக நல்லபடியாக அந்த பையனுக்கு வந்து எல்லாம் பண்ணா. இப்பயும் அவள் என்ன சொல்றா, உன் பையனுக்கு வந்து இவ சுமி வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான், காலத்துக்கு இப்படிதான் உட்காந்து கல்லு கேம் விளாண்டுக்கிட்டே திரிவா, இப்படி கமாட்டை படிச்சுக்கிட்டு ரிப்ளை கொடுக்கறது, லைவ்ல சொல்றவங்கள பூரா அவங்க சொல்ற ஏற்றி விடுறதுக்கு பூரா உட்காந்துக்கிட்டு பதில் கொடுக்கறது, பின் பண்ணுறது, கம்யூனிட்டி போஸ்ட் போடுறது, இதில் தான் இவ காலம் போகும். இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அவன் அப்படியே தான் வச்சிருப்பா, கல்யாணம் காட்சி முடிக்க மாட்டான். நான் நினச்சா ஒரு நிமிஷத்தில் நான் பார்க்கவா பொண்ணு, நான் பொண்ணு பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவா?
அதை நான் ரெடிங்கிறா. அது நான் முழு மூச்சா இறங்கி செஞ்சேன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி வைப்போமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அந்த அளவுக்கு என் பிள்ளைங்க மேலே இவ அக்கறை இருக்கா, அக்கறையா இருக்கா. ஆனால் இதே வந்து சுமி என்ன பண்ணுறா, இவ பிள்ளைகளை போய்கிட்டு தேவையில்லாமல் இந்த இப்படி இந்த இப்படி அவன் அப்படி அவன் லிப்டிக் போட்டேன் அவன் கண்மை போட்டான்னு சொல்லி நடக்காத விஷயத்தெல்லாம் நடந்த மாதிரி சொல்லி இப்போ அதனால வந்து சூர்யாவுக்கும் எனக்கு எவ்வளோ சண்டை தெரியுமா, உன் பொண்டாட்டி தான் எவ்வளவும் பேசி அவனை அசிங்கப்படுத்தி விட்டுக்கிட்டு இருக்கா, நான் திருப்பி கேட்கவா அப்படின்னு சொல்லி சொல்ல நான் சொன்னேன். அவ தான் வந்து தேவையில்லாமல் அப்படி பேசுறான்னா நீ அதை மாதிரி நடக்காதப்பா, உனக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, அதுபடி போப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை பற்றி பேசாதன்னு சொல்லி நான் என் பிள்ளை அது அவளுக்கு வந்து அது அவ பெத்த பிள்ளையா இருந்தால் பேச விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டான். என் பிள்ளைங்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு நானும் எனக்காக பேசாமல் அமைதி காத்து போகிறான். ஆக இனிமேல் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சுமி விஷயத்தில் முழுக்க முழுக்க நாங்கள் தலையிட விரும்பலை. நாங்கள் எங்கள் வழியை பார்த்துட்டு போகிறோம். எங்களுக்கு ஷார்ட் ஃபிலிமு அடுத்தடுத்து சினிமா வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் அதில் முழு முயற்சியாக இறங்கி அந்த வேலையை பார்க்க போகிறோம். சென்னைக்கு சேலத்துக்கு போகிறோம். சேலத்தில் ஆடிஷன் அட்டன் பண்ணுறோம். கன்ஃபார்ம் ஆனவொன்னே அப்படியே ஏற்காடுக்கு போகிறோம். ஷூட் நடக்குது. நடித்து முடிச்சுட்டு அடுத்த வாரமும் அடுத்த மாதத்துக்குள்ளே படம் ரிலீஸு. டப்பிங்க்கு எனக்கு தனியாக ஒரு நாள் வர சொல்லுவாங்க. அன்னைக்கு போய் நானும் சூர்யாவும் டப்பிங் பேசுவோம். ரைட்டா? பார்த்துக்கிறதுக்கு இப்போ பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்கு ஈசு இருக்காங்க. பப்பு, ஈசு, கோகுல், திலீப்பா 4 பேர் இங்கே தான் இருக்காங்க. நாங்கள் ஷூட் கிளம்பிட்டோம். நல்லபடியாக போய் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா வல்ல இறைவன்ட்டு நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கங்க. உங்கள் அண்ணனுடைய கனவு நினைவாக போகுது. என் கூட இருக்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவளால் எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சா, என்னால் அவளுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சான்னு சொல்லி தெரியாது. ஆனால் நேர்மையான வாய்ப்பு, கரெக்டான வாய்ப்பு, திறமைக்கு உண்டான மதிப்பை கொடுத்து எங்களை கூப்பிட்டுருக்காங்க. நல்லபடியாக எங்களை எல்லாரும் வாழ்த்தி அனுப்புங்க. சரியா? எல்லாத்துக்கும் காரணம் ஒரு முக்கியமான நபர். அவங்க யாருங்கிறதையும் நான் சொல்கிறேன். எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் ஒருத்தவங்க தான். அவங்க யாருங்கிறத நான் இப்போ சொல்ல மாட்டேன். அதை நான் சொல்லும்போது சொல்கிறேன். ஏன்னா எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா ஆரம்பத்திலே சொன்னோம்னு சொன்னால் அங்கே போய் தீயை பொருத்தி போட்டுருவாங்க. பிரச்சனை இப்பயே சர்ச்சை பண்ணுவாங்க. எங்கே இருக்கு அந்த மல்டி மீடியா ப்ரொடக்ஷன், எங்கே இருக்கு அந்த மூவிஸ்ன்னு சொல்லி இப்போ தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் சொல்கிறேன், நீ என்னதான் அங்கே போய் தீயை பொருத்தி போட்டாலும், நீ என்னத்தான் பெட்ரோலை ஊற்றி கொளுத்துனாலும், என்னை எங்களை பற்றி பட்டனை போட்டாலும், கன்ஃபார்ம் பண்ணது கன்ஃபார்ம் பண்ணதான். அக்ரிமெண்ட்டு கையெழுத்து போட போகிறது தான். உறுதியாக எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது கிடைச்சது தான். இதுலேருந்து ஒரு துளி கூட நாங்கள் பின்வாங்க மாட்டோம். அந்த டைரக்டர்கிட்டே நான் சொல்லிட்டேன், இங்கே வந்து அதுக்கப்புறமா நீங்கள் எங்களை ஏதாவது ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இவங்க போடுவாங்க, உங்கள் சேனலுக்குள்ளே வந்து அதில் வந்து கமாண்டை போடுவானுங்க, இந்தந்த மாதிரி இவங்களுக்கு எதுக்கு வாய்ப்பு தர்றீங்கன்னா உங்களை வந்து கெடுதலை பண்ணுவானுங்க. எங்கள் வாழ்க்கையை வந்து ஒளிமயமாக போகிறத தடுக்கிறதுக்குனே ஒரு கும்பல் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறாம எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 100% நாங்கள் எதையும் நம்ப மாட்டோங்க. உங்களுக்கு உண்டான வாய்ப்பு, நீங்கள் திறமசாலிகள். இவ்வளவு நாள் நீங்கள் இதனால தான் எங்கே போனாலும் உங்களை வந்து தடுத்து நிறுத்தினதுனால தான் நீங்கள் இவ்வளோ தூரம் பின்னாலே இருக்கீங்க. நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பே கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ போகிறோம், ஜெயிக்கிறோம், வெற்றி வாகையோடு திரும்புகிறோம். ஓகேவா? அடுத்தடுத்து உங்களுக்காக வீடியோக்களும் போட்டு நாங்கள் வந்து உங்களை மகிழ்விப்போம். ரைட்டா? இனிமேல் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டோம். உங்களுக்கு மகிழ்விக்கிற மாதிரி வீடியோக்கள் நிறையா வரும். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் கிளம்பிட்டோம். ரன்னிங்கில் போய்க்கிட்டே வீடியோ போடுறேன். அதே மாதிரி 6 மணி லைவு கண்டிப்பாக சேலத்துலேயோ இல்லை எங்கேயோ சொல்கிறேன். நான் வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு நான் வர்றேன். ஆனால் எங்கே இருக்கேங்கிறதையும் நான் காட்டுவேன் கண்டிப்பாக. இனி யாருக்கும் பயப்பட மாட்டேன். சரியா? அவங்களே எங்களுக்கு ரூம் புக் பண்ணி கொடுத்துட்டாங்க. சேலத்தில் உள்ள அந்த கம்பெனியை புக் பண்ணி கொடுத்துருச்சு. இன்றைக்கி போகிறோம், ஸ்டே பண்ணுறோம். நாளை காலைல ஆடிஷன் முடியுது. நாளை கழித்து ஷூட் போகிறோமா இல்லை நாளைக்கே ஷூட் போகிறோமாங்கிறத நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். Thank you so much. Bye.